இந்திய அரசியலமைப்பின் Article 7 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். Article 7 சொல்வது என்னவென்றால், 1947இல் இந்தியா-பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு சில இந்தியர்கள் பாகிஸ்தானுக்கு சென்று அங்கேயே குடியேறினார்கள். அப்படி மார்ச் மாதம் 1947இல் பாகிஸ்தானுக்கு சென்று அங்கே குடியிருந்தால், அவர்கள் இந்திய குடிமக்களாக இருக்க முடியாது என்று Article 7 சொல்கிறது. அதாவது இந்தியா விட்டு பாகிஸ்தானுக்கு சென்று அங்கேயே குடியேறினால், அவர்கள் இந்திய குடிமகனாக இருக்க முடியாது. ஆனா ஒரு சிறிய விதிவிலக்கு (exception) இருக்கு. அதாவது பாகிஸ்தானுக்கு சென்று மீண்டும் இந்தியாவுக்கு திரும்பி வந்து இந்திய அரசிடம் Proper Registration அதாவது குடிமகனாக பதிவு செய்தால், அவர்கள் மீண்டும் இந்திய குடிமகனாக இருக்கலாம். ஒரு சிறிய உதாரணம்: ரவி 1947இல் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் போனார். அவர் அங்கேயே குடியேறினார். இப்போது அவர் இந்திய குடிமகன் இல்லை. ஆனா 1949இல் ரவி இந்தியாவுக்கு திரும்பி வந்தார். Permit அதாவது அரசு அனுமதி எடுத்தார். பின் இந்திய குடிமகனாக பதிவு செய்தார். இப்போ அவர் மீண்டும் இந்திய குடிமகனாக இருக்கலாம்.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.